இல்லை கடவுள், நான் ஆரம்பமே ஸ்டக்கா. கடவுளுக்கு நன்றி. நான் வாழ்க்கையிலே வர்ற ஃபஸ்ட்டு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் இதுதான். ஸோ எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இந்த சம்பிரதாயங்கள், முறைகள் எப்படி யாரை பேர் சொல்லணும் என்னன்றது எனக்கு தெரியல. எல்லாருக்கும் வணக்கம். Thanks. என்னென்னா புக்குனாலே ரொம்ப பயம். புக்கு படிக்கிறவங்க மேலே பார்த்தா ரொம்ப, அதை விட ரொம்ப பயம். புக்கு எழுதுறவங்கள பார்த்தா ஓடியே போயிடுவேன். அப்படி இருக்கிறப்போ என் நண்பர் ஜானி வந்து ரைட்டர்கிட்ட உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஐயா வேணாம் ஐயா, அவங்களாம் அறிவாளிகள், நம்ம வந்து கொஞ்சம் தள்ளியே இருப்போம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை வாங்க அப்படின்ட்டு கூப்பிட்டு போய் சொன்னார். போனோடனே என்ன தம்பி எப்படி இருக்கா, எந்த ஊருன்னாரு. சரி நம்பால் தான் தம்பின்னு ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளும் அண்ணன்னு ஆரம்பிச்சிருவோம். அப்படிதான் நரன் சார் வந்து எனக்கு பழக்கமானார். எனக்கு இருந்த அந்த பயத்தை பயங்கரமாக வந்து போக்கி என் கூட எல்லா விதமான விஷயங்களையும் பேசி, அதாவது அவர்கிட்ட போனால் மட்டும்தான் எல்லாத்தையுமே பேசலாம். என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம ஜாலியாக அரட்டை அடிக்கிறது, காசிப்ஸ் பேசுறதுல ஆரம்பித்து அறிவு சார்ந்த கதைகள், அரசியல் அப்படின்னு எது பேசினாலும் என்ன அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சதுன்னா, நம்ம இப்போ தானே புதுசாக படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஏதாவது படிச்சுட்டு வந்துட்டு பயங்கரமாக நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருப்போம். அவர் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு ஆமாம் தம்பி ஆமாம் தம்பின்னு கேட்டுகிட்டே இருப்பார். ரொம்ப நேரம் கழிச்சு தான் புரியும், ஓ ஆல்ரெடி அவர் படிச்சுட்டார் போல. அதை தெரிஞ்சுட்டு அவர் என்னன்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறப்பே அவர் நிறுத்திருக்கலாம். இல்லைடா இல்லை தம்பி இது எனக்கு தெரியும் நான் பேசுகிறேன் அப்படின்னு அதாவது பேசியிருக்கலாம். ஆனால் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அதுலேருந்து ஏதாவது இவன் ஏதாவது புதுசாக சொல்கிறானாங்கிற அந்த அப்சர்வேஷன் வந்து அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நரன் சார் வந்து தான் எனக்கு இந்த எழுத்தாளர்கள், இந்த புத்தகங்களை நிறைய அறிமுகப்படுத்தி, இதை படி தம்பி, இதை படி தம்பி, இந்த படங்கள் பாருன்னு சொல்லி கொஞ்சம் அதை படிக்க ஆரம்பிக்கிறேன் சார். அடுத்து வேட்டை நாய்கள் ஒரு வெப்சீரியஸ் எடுத்த ஒரு படம் ஃப்ளாப்பு, அதுக்கப்புறம் ஒரு படம் வெப்சீரியஸ் எடுத்தோம், அது ஹிட்டு. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கதையும் நமக்கு எழுத தெரியாது உடனே சீக்கிரமாக. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வந்தது, நிறைய வெப்சீரியஸ் பண்ணலாம், படம் பண்ணலான்னு. ஸோ வெப்சீரியஸே பண்ண வேணாம், அடுத்து ஒரு படம் மட்டும் தான் வெப்சீரியஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ இந்த புக்கை கொடுத்து இல்லை இல்லை இன்னொரு வெப்சீரியஸ் பண்ணலான்னு சொல்ல வச்சுட்டாரு. ஸோ அதுக்கு ரொம்ப thanks. Declare பண்ணிட்டனோ, அதுக்கு ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு அவர் கதை சொல்கிறப்போ இந்த கதையை எழுதுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னார், தம்பி இந்த மாதிரி தூத்துக்குடி பெரிய படம் வந்து சின்ன படம் தானே, ஒன்றுமே புரியல எனக்கு, விடுங்க. ஃபஸ்ட் என்னென்னா திருச்சி எனக்கு இந்த கடல் வந்து எப்பயாவது பீச்சுக்கு போவோம், போனால் சுண்டல் வாங்கி சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் எனக்கு பீச் பழக்கம். இல்லை ஏதாவது மீன் கடையில் போய் மீன் சாப்பிடுவோன்ட்டு தான். ஸோ இந்த ஏரியா எனக்கு புதுசு. ஸோ அதனால் இந்த அந்த அந்த ஜாகிரஃபி எனக்கு ரொம்ப புதுசு. பட் வன்முறைன்னு பார்த்தா அது அண்ணன் சொன்ன மாதிரி வன்முறை கதைகளை வந்து நம்ம மனசு எப்பயுமே இயங்கிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப நான் பெருசாக நம்புறது என்னென்னா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய வன்முறையான விஷயம் தான் நம்மளோட மனசு தான். ஏன்னா அதனால் மட்டும்தான் புல்லட்டை விட வேகமாக ஒருத்தனை கொல்லணும்னு நினச்சா நம்ம மனசுக்குள்ளே கொன்றுவோம், ஒருத்தனை குத்த நினச்சா மனசுக்குள்ளே குத்திடுவோம். ஸோ இந்த பாவம், இந்த காம உணர்ச்சியும் பழி வாங்குற உணர்ச்சியும் வந்து ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அது எந்த பீக்குக்கு வேணாலும் போகும். அப்படிங்கிறப்ப இந்த வன்முறை வந்து காலங்காலமாக வந்து நம்ம வந்து தூக்கி சுமந்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கு வேறு வேறு பேர் வச்சுக்குவோம். வீரம்னு வச்சுக்கிட்டோம், போருக்கு போகிறோம், வீரம் கொன்னுட்டோம், அதை செலிப்ரேட் பண்ணோம். அப்புறம் பழி வாங்குறது அப்படின்னு வேறு வேறு பேர். இப்போ பேட்ரியட்டிசம், எதை எதை நிறையா பேர்களை சொல்லி இந்த வன்முறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர்த்துக்கிட்டே இருந்தோம். அப்படி அந்த வன்முறைகளால் அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த எளிய மக்கள் தான் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப ஈஸியாக சின்ன சின்ன டைலாக்ஸில் வந்து இந்த கதைக்குள்ளார நிறைய ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருந்தாரு. அது ஒரு ஏழை பெண் வந்து கணவனை இழந்த விதவை பெண் வந்து தன்னுடைய காம தேவைகளுக்காக இன்னொருத்தனோட பழகுறா. அப்போ அவனை கொன்னுடுறாங்க. கொன்னதுக்கப்புறம் அவங்க அம்மா அந்த பொண்ணை அடிக்கிறா. என்ன சொல்லி அடிக்கிறான்னா, உன் புருஷன் சத்துனா நீயும் சாக வேண்டியதானடி, எதுக்கடி வந்து உயிரோட இருக்க, எதுக்கடி இந்த மாதிரி ரவுடி பயல்கள் கூட நான் பழக்கம் வச்சிருக்க அப்படின்னு. ஸோ இழந்தது யாரு அப்படின்னா அந்த பெண் தான். அது என்ன உறவாக இருக்கட்டும், என்ன இதாக இருக்கட்டும், இந்த வன்முறையினால் பாதிக்கப்படுற எளிய எல்லா மக்களையும் திரும்ப திரும்ப சொன்னாலும் இது புரியலை. எத்தனை படங்கள் எடுத்தாலும் இன்னும் இந்த எளிய மக்கள் இன்னும் டெய்லி வந்து நம்ம நியூஸ் பேப்பரில் நிறையா கொலைகள் கொள்ளைகள்லாம் பார்க்குறோம். இதில் பாதிக்கப்படுறது எல்லாமே அந்த மக்களாக தான் இருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப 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 பயங்கரமாக எனக்கு இம்பேக்டாக இருந்தது. அந்த மாதிரியான சின்ன சின்ன வசனங்களில் வந்து அவர் வந்து எல்லா இடத்தையும் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிட்டு ரொம்ப சாதாரணமாக வந்து அது எல்லாத்தையுமே கடந்து கடந்து போயிடுறாரு. ஒருத்தனை கொன்றுவாங்க, அவன் ஒய்ஃபும் அவன் குழந்தையும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும். எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு சீனாக அது இருக்கிறப்போ என்ன டைலாக் பேசுவான்னா, அவன் போய் புருஷனை கொன்னவன் யாருன்னு கேட்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ, என் புருஷன் ஃபோட்டோ இல்லை, நீங்கள் ஏதாவது அக்யூஸ்டை பிடிக்கிறப்ப ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தீங்கன்னா கொடுங்க, நான் ஃப்ரேம் பண்ணி மாட்டிக்கணும்னு சொல்லி ஒரு சீன் எழுதியிருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து அவர் வந்து என்னடா இவர் என்னென்னமோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக இருந்தது. ஸோ ஒவ்வொரு வாரமும் நான் விகடன் வர்றதுக்கு முன்னாடி எனக்கு அனுப்புவார். 4 நாள் நான் ஒவ்வொன்றா அனுப்பிச்சிருந்தாரு. தம்பி எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு என்னாலே தாங்க முடியல, திரும்ப 4 நாளாக அனுப்புங்க அப்படின்னா. அப்புறம் 4 நாளாக அனுப்ப ஆரம்பித்தார். அப்புறம் அப்படியே படித்து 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 பாதியிலேயே அப்புறம் இன்னொருத்தட்ட கதையை கொடுத்துட்டேன்னாரு. போங்க சார், நான் உங்களோட படிக்க மாட்டேன், நிப்பாட்டிட்டேன். ஸோ என்னன்னா அவருடைய எல்லா கதைகளும் எனக்கு என்ன ஆச்சரியம் இருக்குன்னா, ஒரு பக்கம் ஹாட் ஸ்டாரில் வேலை பார்க்குறாரு, எப்போ பார்த்தாலும் அந்த டீ கடை நின்றுட்டு யாராவது ஒரு உதவி இயக்குநர்கள்ட்ட பேசிட்டு இருப்பார், கதை பேசிட்டு இருப்பார்.
நிறைய கதைகள் பேசுகிறாரு. எங்கிட்ட போனாலும் நரன் சார் பேரை சொல்லுவான். நான் போய் ஒரு ரைட்டர் நரன், ஆமாம் தெரியும் சொல்லு அப்படின்னு. நெட்ஃப்ளிக்ஸில் போய் நரன்னா ஆமாம் தெரியும், ஹாட்ஸ்டாரில் நரன்னா, எங்கிட்டு போனாலும் நரன் சார் பேச்சு. நான் சொன்னேன், சார் நீங்கள் எனக்கு ஒன்று எழுதி கொடுங்க, அப்புறமே எல்லாத்துக்கும். எனக்கு இவ்வளோ பிஸி ஸ்கெடியூல்லையும் வந்து எப்படி இந்த மனுஷன் எழுதுறாரு, எப்படி யோசிக்கிறாரு. திடீர்னு சண்டே அன்னைக்கு காலைல 9 மணிக்கு ஆஃபீஸ் பக்கம் வந்துட்டு ஃபோன் அடிப்பார், தம்பி எங்கே இருக்க அப்படி. இங்கே தானே சார். எங்கே சார் போயிட்டு வரீங்க? நான் அப்படியே ஒரு பைக் ரைடு போயிட்டு வரேன் மகாபலிபுரம் வரைக்கும். யார் யா நீ, என்னையா சம்மந்தமே இல்லாம ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஜூனியர்களை திட்டிகிட்டு இருக்காங்களா என்ன எபிசோடு கொடுக்கலன்ட்டு. பிரதீப் சார் வெப்சீரிஸ் ஒழுங்கா முடிக்கலன்னு கேட்டுட்டு இருக்காரு. பைக் ரைடு போயிருக்கேன். எனக்கு அந்த ட்ராவலில் அவர் யோசிக்கிறதான் போல. இப்படி அப்புறம் தான் யோசிச்சேன், இனிமேல் அவர் வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்து ட்ராவலாக போங்க சார், ஏதாவது நிறைய எழுதி கொடுங்க, நாங்கள் படமாக எடுக்கிறோம் அப்படின்னு நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ அவர் கண்ணாடிக்குள்ளே ஒளிஞ்சிருக்க நிறையா கதைகள் இனிமேல் நிறையா வரும்னு நினைக்கிறேன். இந்த கதையை பற்றி நிறையா பேசணும்னு ஆசை. குறிப்பெல்லாம் எடுக்கல, எடுத்தால் நானும் மறந்து வச்சுருந்துருவேன் அண்ணனை மாதிரி. அதனால் எடுக்காமலே வந்துட்டேன். சரி போவோம், ஏதாவது ஒன்று பேசுவோம். எனக்கு என்னன்னா, நான் அவர் என்ன கேட்டார்னா, தம்பி இந்த மாதிரி புக் ரிலீஸ் வரியா? வரேன் சார் அப்படின்னு. ஏன்னா அவர் கூப்பிட்டா வந்தான் ஆகணும், வேறு வழியில். வரேன் சார் அப்படின்னு. தம்பி ஒரு 2 வார்த்தை பேசுவான், பேச. இங்கே கூப்பிட்றப்ப சிறப்புரைனாங்க. சிறப்புரையா? ஐயோ என்ன பேசுறதுன்னு தெரியலையேன்னு உட்காந்துருந்தேன். ஸோ கதையை பற்றியும் புக்கை பற்றியும் நிறையா பேசக்கூடாது. ஏன்னா எல்லாருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறையா இது வேலை ஓடிடிலே ஒர்க் பண்ணுறவங்களே வந்து அதில் வேறு என் பேரை வேறு போட்டிருக்காரு, எதுக்கு போட்டாருன்னு தெரில, படித்து படித்து நல்லா இருக்கும் சார். எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு. எல்லாருமே அந்த ஹைப் இருக்குது. ஸோ வெப் சீரிஸுங்கிறப்போ எல்லாருமே அந்த ஹூக் பாயிண்ட் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்கிறப்போ ஒவ்வொரு எபிசோட்லேயுமே அவர் எழுதுறதுலையே ஒவ்வொரு சீன்கள்லையுமே வந்து இவ்வளோ ஹூக் வச்சு இதை இயல்பாக எழுதுனாரா இல்லை வந்து எப்படி இது இவரால் எழுத முடிஞ்சதுங்கிறத எனக்கு ரொம்ப ஆச்சரியம் இருந்துச்சு. ஏன்னா கதைகள் தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் தீர்மானிக்க நினச்சிருந்தேன். பட் இதை அவர் வந்து என்கிட்ட வேற வேற கதைகள் சொல்லுவார். அந்த கதைகள்லாம் திடீர்னு பார்த்தா இந்த கதைக்குள்ளார வந்திருக்கும், எப்படி இதை இதுக்குள்ளார கொண்டு வந்து கனெக்ட் பண்ணாரு. ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவரோட ட்ராவல் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் நிறைய கதைகள் எங்களுக்கு கொடுக்கணும். நன்றி.